Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்கு முறுக்கு இல்லாமையா, அதனால ரம்ஜான் ஸ்பெஷல் அரிசி முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். நான் கடையில் ஒரு ரெண்டு கிலோ அளவு கல்சர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரிசி தான் நான் வாங்கிக்கிட்டேன். அதைத்தான் வந்து இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு ஏனத்தில் போட்டு ரெண்டு கிலோ அரிசி இது இதை வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நம்ம தூசி எதுவும் இருக்கா என்னன்னு கல் இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் சுத்தமான அரிசி தான். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிடணும். ஏன்னா கழனி தண்ணி வாடை இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நல்லா இருக்காது முறுக்கு. அதனால ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த கழனி தண்ணி போக நல்லா நம்ம கையால் வச்சு பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. இது வந்து ரேஷன் அரிசி பச்சரிசிலையும் முறுக்கு செய்யலாம். ஆனால் இது வந்து நான் வந்து கடையில் வாங்கின கல்சர் பச்சை. இது நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். வாஷ் பண்ணி ஊற்றிக்குவோம். இதை நம்ம வந்து தண்ணி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு முத்து போல் வரணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான இது. பாருங்கள், நல்லா தண்ணி வெள்ளை வெள்ளையர்னு வந்துருச்சு. நம்ம தண்ணி இதை வந்து நம்ம இப்போ மாடியில் காய போட்டுருவோம். ஒரு நல்ல ஒரு கிளாத்து நம்ம விரித்து மாடியில் ஏதோ நம்ம ஒயிட் வேட்டியோ இல்லை சேலையோ எது நம்மள்கிட்ட இருக்கோ அதை வந்து நம்ம அதே மாதிரி போட்டு நல்லா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உடனே ஒரு நாளையிலே முறுக்குக்கு வந்து நம்ம அரிசி காய போட்டு நம்ம அரைச்சிடலாம். ஒன்றுமே இது இதாகாது. நான் வந்து ஒரே நாளில் தான் இது நேற்று தான் நான் எடுத்தேன். அதே மாதிரி நேற்றே சுட்டாச்சு. பாருங்கள், சரியான வெயில். ஒரு நாலஞ்சு மணி நேரம் காஞ்சி காஞ்சாவே போதும். நல்லா மொறு மொறுன்னு வந்துடுது அரிசி. நல்லா ஒன்று ஒன்றா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து ஒரு நாள் காய்ச்சா போதும். இதே மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க பச்சரிசியை. இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கிண்டி விட்டோம்னா ஒரு நாளையிலே நம்ம அரைச்சிடலாம். இதே மாதிரியே கிண்டி விட்டுருங்க. இது ஒரு சேலையில் தான் நான் காய போட்டேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் உளுந்து என்ன நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறோன்னு பாருங்கள். ஒரு இரநூறு கிராம் உளுந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்குவோம். இது வந்து கருகக்கூடாது. எப்போவுமே வந்து மு முறுக்குக்கு வந்து பொன்னிறமாக வறுக்கணும்பாங்க. பொன்னிறம்லாம் வரக்கூடாது. ஒரு மணம் வரும் பாருங்கள், ஒரு ஸ்மெல்லு வரும் உளுந்து வறுக்கும் போது. அதுதான் கரெக்டான பக்குவம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உளுந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதும். ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் உளுந்து, அடுத்தது ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்குவோம். மொத்தம் வந்து இந்த முறுக்குக்கு வந்து நம்ம சேர்க்குறது நானூறு கிராம் அளவு உளுந்து. அரை கிலோவுக்கு நூறு கிராம் கம்மி. ரெண்டு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் உளுந்து கரெக்டாக இருக்கும். அதையும் வறுத்து போட்டாச்சு. இப்போ நான் அரிசி நல்லா காஞ்சிருச்சு. நல்லா அரிசி பக்குவம் எப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசி வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வாயில் போட்டு பார்த்தோம்னா நம்ம முறுக்கு சாப்பிடும்போது எப்படி மொறு மொறுன்னு இருக்கோ அதே தான் கரெக்டான பக்குவம். அந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டான பக்குவம். இந்த நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்தையும் அதில் சேர்த்துக்குவோம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வந்து நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன்னா வரணும்னு தேவையில்ல. இதையும் நம்ம சேர்த்துக்குவோம், உளுந்தையும் சேர்த்துக்குவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம போய் இதை மில்லில் கொடுத்து நம்ம அரைக்க வேண்டியது தான். நம்ம எப்போவுமே மில்லில் கொடுத்து அரைக்கும் போது கேப்பை இது மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மில்லில் சொல்லிடுங்க இது முறுக்குக்கு நம்ம அரைக்கிறதுன்னு, அவங்க பார்த்து அரைச்சி தந்துடுவாங்க. இல்லைன்னா நம்ம அந்த கேப்பை இந்த இதெல்லாம் சிறுதானியெல்லாம் அரைச்சதாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு முறுக்குக்குள்ள வந்து ஒரு ஷேடாக ஒரு கலர் ஒரு மாதிரி வரும் நமக்கு. அதனால தான் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், மாவை நல்லா நெய்ஸாக நம்மளுக்கு முறுக்குக்குன்னாவே எப்போவுமே நெய்ஸாக தான் அரைச்சி கொடுப்பாங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை வந்து இன்றைக்கே நான் அரைச்சி இப்போயே நான் சுட போகிறேன். சரி, அதையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். ரம்ஜான் ஸ்பெஷல் அரிசி முறுக்கு. முறுக்கு சுடாதவங்க யாரும் இருக்காங்களா என்ன ரம்ஜானுக்கு? அதனால் சரி இதை நம்ம வீடியோ எடுத்து போடணுன்னு தான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஒரு முக்கால் படி அளவு நான் வந்து இந்த முறுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தகுதியாக மூணு தகுதியாக தான் நான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு, எப்போவுமே நம்ம முறுக்குக்கு மாவு பிணையும் போது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு பிணையாதீங்க. ஏன்னா அது ம ஒரு மாதிரி புளிச்சு போயிடும், ஆயில் வந்து நிறையா குடிக்கும். அதனால தேவைக்கேற்ப நம்ம வந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிணையணும். டீஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன், இந்த டீஸ்பூனில் ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும் முக்கால் படி மாவுக்கு. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். ஓமம் வேண்டாலும் போட்டுக்கலாம், நான் கருப்பு எள்ளு தான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரெக்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கட்டி பிடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸி தான் வந்து. பொதுவாக வந்து இது தெரியாதவங்களுக்கு தான் கஷ்டம். ஆனால் முறுக்கு மாவு பிணையிறது ரொம்ப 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 ஈஸி. நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சால் பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா முறுக்கு நம்ம பிழியலாம், நல்லா செஞ்சு எடுக்கலாம், சுட்டு எடுத்துடலாம். தெரியாதவங்கன்னு கிடையாது. நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம கற்றுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த முக்கால் படி முறுக்கு மாவுக்கு இது வந்து ஒரு கிலோ கொஞ்சம் கூட இருக்கும். நம்ம கடையில் வாங்கினோம்னா இந்த மாவு ஒரு கிலோவுக்கு ஒரு இரநூறு கிராம் கூட. இந்த மாவுக்கு வந்து எழுநூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டது எனக்கு. கரெக்டாக எழுநூறு எம்எல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது இதே மாதிரி நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு முறுக்கு மாவு மாவு வந்து பதம் வந்து இந்த மாதிரி நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் தேங்காய் பாலும் நம்ம வச்சு நம்ம பிழிஞ்சு இதில் தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பால்லையும் செய்யலாம். நான் தண்ணியில் தான் தண்ணி ஊற்றி தான் செஞ்சேன் இந்த டைம். நான் வந்து வெளியில் தான் ரொம்ப வெயிலாக இருங்கவும் வெ வெளியில் தான் காற்றாட வந்து அடுப்பு வச்சு நான் ச சுட்டு எடுத்தேன். கேஸெல்லாம் சரியாக வராது. நம்ம ரொம்ப நேரம் வேலை பார்க்கணுன்னா அந்த சிலிண்ட்ரு வந்து சரியாக வராது. அதனால நான் வந்து அடுப்பு விறகடுப்பு தான் நான் வந்து பற்ற வச்சு இந்த முறுக்கே நான் சுட்டு எடுத்தேன். நம்மளுக்கு காத்தாடவும் நம்மளுக்கு இதாகவும் இருக்கும். இது ஒரு நாலு மணியை போல் நல்லா ஒரு இள நேரமாக நல்லா நிழல், எங்களுக்கு பக்கத்தில் மரம் இருக்கிறனால நல்லா ஒரு இள நேரமாகவே இருந்தது. அந்த டைமில் தான் நான் எடுத்தேன் இந்த முறுக்கு பிழிஞ்சதை. பாருங்கள், எங்கள் வி முருங்கை மரத்தை எடுத்து வச்சுருக்கோம். அவங்களுக்கு முருங்கை மரம், நெல்லிக்காய் மரம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கான் தம்பி. வந்து நம்ம இந்த தட்டு ஒன்று இது மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டா ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு சொட்டா அதை வந்து நம்ம ஏன்னா வந்து அதில் ஒட்டாமல் நமக்கு அப்போ தான் நம்மளுக்கு வந்து வரும் முறுக்கு. பிழியும் போது நம்மளுக்கு அதில் ஒட்டாமல் வரும். நீங்கள் பாலிதீன் கவர் இருந்தால் பாலிதீன் கவர் வச்சுக்கலாம். நம்ம பூவரசு இலை இருந்தால் அதையும் செஞ்சோம் அதுலேயும் நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரி முறுக்கு பிழிய வேண்டியது தான். இது மாதிரி அச்சு இருந்தால் இல்லை இந்த சில்வரில் வருமே அதுலேயும் செய்யலாம். நான் வந்து இத்தாலி இத்தாலி அச்சில் தான் நான் எப்போவுமே செய்வேன். இதே மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு என்ன ஷேப் தேவையோ பெருசாகவோ சின்னதாகவோ நம்ம சாய்ஸ் தான் அது. இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். இதே மாதிரி எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா இதில் ஒட்டாது. அதுக்கு தான் எண்ணெய் ஆயில் தடவுறது. தடவியாச்சு. இதே மாதிரி நம்ம இப்போ நல்லா ஆயில் எனக்கு வந்து ஹீட்டாகவும் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் அந்த முறுக்கையும் போட்டாச்சு. நம்ம இது மாதிரி ஒரு பணியார குச்சி, இந்த குச்சி இரும்பு குச்சி ஒன்று நம்ம வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி விட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். நம்மளுக்கு இதுக்கு கரண்டி கூட தேவையில்லை, அரிக்கரண்டி கூட தேவையில்லை. நம்ம இந்த குச்சியிலே இரும்பு குச்சியிலே நம்ம எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. நல்லா நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக வேணுமா இல்லை கொஞ்சம் இதாக வேணுமான்ட்டு பார்த்து நம்ம சாய்ஸ் தான் அது. நான் வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அப்போ தான் நல்லா முறு முறுன்னு இருக்குன்னு சாப்பிடுவாங்க. அதனால நான் கொஞ்சம் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் கலர் கம்மியாக எடுத்துக்கோலாம். பாருங்கள், சுட்டு எடுத்தாச்சு. முறுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு கையில் வச்சாலும் நல்லா பொறு பொறுன்னு வரும். நமக்கு சாப்பிடவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக மணமாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் முறுக்கு மாவு அரைச்சிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து முறுக்கு மாவு கிடைக்கும். முறுக்கும் சூப்பராக நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சொதப்பலும் இல்லாமல் கிடைக்கும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி இருந்தது இந்த வீடியோ, எந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கையில் நான் ஒரு கையில் தான் அந்த முறுக்கே நான் உடைக்கிறேன். அந்த முறுக்கு எப்படி உடையுதுன்னு பாருங்கள். ஒரு விரல்லே நம்மளுக்கு உடஞ்சிரும். அவ்வளோ கிறிஸ்பியாக நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த முறுக்கு நம்மளுக்கு வந்துடும். Thanks for வாட்சிங். Bye bye.
For வாட்சிங். Bye bye friends.